கூலி படத்தை எப்படியாவது தோல்வி படமாக மாற்றணும் அப்படின்னு நிறைய குரூப் வந்து கங்கணம் கட்டிட்டு சுற்றினாங்க. ஆனால் அவங்க பாட்சா பாஷா கிட்ட எடுபடலை. அது எப்போவுமே தலைவர்கிட்ட எடுபடாது. இப்போது கூலி படம் வந்து பிரம்மாண்டமான வெற்றி படமாக மாறி இருக்கு. இதை வந்து தியேட்டர்காரங்களே ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்க. நம்மளே இதை பற்றி அப்பப்போ வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். டிபிவி மல்டிப்ளெக்ஸ், ஸ்ரீ பாலாஜி சினிமாஸ், அப்புறம் சமீபத்தில் வெற்றி தேட்டரில் இருந்து சொல்லியிருந்தாங்க நாற்பதாயிரம் டிக்கெட்டுக்கு மேலே விற்பனையாக இருக்குது கூலி திரைப்படத்துக்கு, கூலி படம் வந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் அப்படின்னு. அதுபோக இப்போது ரோகிணி சில்வர் ஸ்க்ரீன்லேருந்தும் ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க கூலி படத்தின் பிரம்மாண்டமான வெற்றி பற்றி. அதாவது இருபத்தைந்து நாட்களாகவும் ஒரு பியூர் தலைவர் டாமினன்ஸ் அப்படின்னு அவங்க வந்து ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இருபத்தைந்தாவது நாளில் ஒரு சிறப்பான தரமான கொண்டாட்டத்துக்கு ரோஹிணி வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. வரும் செப்டம்பர் ஏழாம் தேதி சண்டே எட்டு மணிக்கு, இரவு எட்டு மணிக்கு மெயின் ஸ்க்ரீனில் மெயின் ஸ்க்ரீனில் வந்து சூப்பர் ஸ்டாருடைய கூலி திரைப்படத்தை திரையிட்டு ஒரு ஃபேன்ஸை வந்து பயங்கர ஒரு உற்சாகப்படுத்தும் ஒரு கொண்டாட்டத்தை அவங்க முன்னெடுத்திருக்காங்க. ஃபைனலாக ஒரு விஷயம் போட்டிருக்காங்க, the king rules the box office even on day twenty five அப்படின்னு. பாக்ஸ் ஆஃபீஸ் அப்படின்னாலே தலைவர் தான்.